ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி ஒரு இஃப்தார் ட்ரிங்க் தாங்க பார்க்க போகிறோம். லெமன் சர்பத், நன்னாரி சர்பத்தெல்லாம் போடுவோம் இல்லையா? இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான முறையில் ஜவ்வரிசி வச்சு ஒரு சர்பத் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு நூறு கிராம் ஜவ்வரிசி எடுத்து நான் ஊற வச்சுருக்கிறேன். அரை லிட்டர் அளவுக்கு நான் பால் எடுத்துருக்கிறேன். தண்ணி ரொம்ப சேர்க்காம தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்து பால் நல்லா காய்ச்சி ஆற வச்சுருங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடானதும் நம்ம ஊற வச்சுருக்கிற ஜவ்வரிசி இது கூட சேர்த்துருங்க. ஜவ்வரிசியை சேர்த்து கட்டி விழாத அளவுக்கு நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. கண்ணாடி பதம் வர அளவுக்கு ஜவ்வரிசியை காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ காய்ச்சின ஜவ்வரிசியை நம்ம தண்ணியை வடிகட்டிடலாம். தண்ணியை வடிகட்டிட்டு கொஞ்சம் ஐஸ் வாட்டரோ அல்லது நார்மல் வாட்டரோ சேர்த்து நல்லா கலக்கி விட்டு எடுத்து வைங்க. கொஞ்சம் கட்டிப்படாமல் இருக்கும். இப்போ ரெண்டு கலரில் நான் கடல் பாசி செஞ்சு வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எந்த கலர் தேவையோ செஞ்சுக்கோங்க. நான் ஆரஞ்சும் பச்சையும் செஞ்சு வச்சுருக்கிறேன். அகர் அகர் தான். இப்போ இது எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம சர்பத் மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ காய்ச்சி ஆற வச்ச பாலை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். ரோஸ் மில்க் இல்லைன்னா பாதாம் மில்க் எதுனா சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அது கூடவே பாதாம் பிசின்னு பார்த்திங்கன்னா நைட்டே நான் ஊற வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட சப்ஜா சீட்ஸ் ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வடித்து வச்சுருக்கிற ஜவ்வரிசியும் சேர்த்து எல்லாத்தையும் ஒரே லெவலாக வர்ற அளவுக்கு ஒரு திக்கான இதாக நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா மில்க் மேட்டு நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ரி ரிச்சாகவும் இருக்கும், நல்லா திக்காகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மில்க் மேடு சேர்த்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு மில்க் மேடு இல்லாட்டினா நீங்கள் பால் காய்ச்சும் போதே கஸ்டர்டு பவுட்ரு இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து காய்ச்சிட்டிங்கன்னா இந்த திக்காகவும் இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. நல்லா ஒன்று போல் கலக்கி விடுங்க. எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ லாஸ்ட்டாக இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற கடல் பாசியை சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டிங்கன்னா சர்பத் ரெடி ஆகிடும். குழந்தைங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுக்க வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படியே இதை கொடுக்கலாம். பாலோட வெது வெதுப்போடு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த கண்டென்ஸ்டு மில்கில் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, நல்லா ரிச்சான டேஸ்ட் கொடுக்கும். அப்படியே கொடுக்கலாம். ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும்போது இன்னும் இந்த வெயிலுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். நான் ஒரு ஒரு மணி நேரம் இதை ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாச்சு. சூப்பரான சர்பத் ரெடி ஆகிடுச்சு. இந்த வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு ஏதாவது சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நோன்பு திறக்கும் போது இதை செஞ்சு வச்சிங்கன்னா ரொம்ப பார்க்கவும் அழகாக இருக்குது, நல்லாயிருக்கும். நல்லா பசியாடுறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம ஜவ்வரிசி பால்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, எந்த கெடுதலுமே கிடையாது. உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.